Praise Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினமொரு லோகோஸ் வார்த்தை மூலமாகத்தான் நாம் ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு வசனங்கள் ஆண்டவர் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த நாளிலே ஒரு புதிய வசனத்தை நான் உங்களுக்கு சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். நீதிமொழியின் புஸ் சங்கீதத்தின் புஸ்தகம் நூத்தி பத்தொன்பதாம் அதிகாரத்துல பதினோராம் வசனம், சங்கீதம் நூத்தி பத்தொன்பது பதினொன்னு. நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன் என்று சொல்லப்பட்டிருக்கு. நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு, ஒரு வாலிபனை குறித்தான் சொல்லப்பட்டிருக்குது. மேலே உள்ள வசனத்தை வாசிக்கும் போது வாலிபன் தன் வழி எதனாலே சுத்தப்படுத்துவான்னு சொல்லப்பட்டிருக்குது. அந்த வாலிபனை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆண்டவருக்கு விரோதமான பாவங்கள் செய்யாதபடிக்கு ஒரு மனுஷன் பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு அநேக மக்களுடைய பெற்றோர்கள் பிள்ளைகளை வளர்க்கும் போது அதை பண்ணிடாத, இதை பண்ணிடாத, அங்க போயிடாத, இங்க போயிடாத நிறைய அட்வைஸ் கொடுப்பாங்க. இந்த அட்வைஸ்லயே வாழ்க்கை வெறுத்து போயிடுவாங்க. எங்க போனால் அட்வைஸ் மட்டும்தான் ஃப்ரீயா கிடைக்குது, மிச்சம் ஒன்றும் கிடைக்கிறது. அதனால அநேக அட்வைஸ் கேட்க விருப்பப்பட மாட்டாங்க. ஆனா ஆண்டவருக்கு பாருங்க, ஆண்டவருக்கு விரோதமாக, குடும்பத்துக்கு விரோதமாக, தனக்கே தான் விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு என்ன செய்யணும்னா கர்த்தருடைய வாக்கை, இங்கே நூத்தி பத்தொன்பதுல வாசிக்கும் போது கர்த்தருடைய வாக்கு, கர்த்தருடைய வசனம், கர்த்தருடைய கற்பனை, கர்த்தருடைய பிரமாணம் என்று சொல்லி வசனங்கள் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கு. அவ்வளவு முக்கியமான அதிகாரமாய் தேவ வசனத்துக்கு முக்கியமான அதிகாரமாக கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ இங்கே சொல்லும் போது அப்படி செய்யாத, இப்படி செய்யாதுன்னு நம்ம சொல்றதுனால ஒரு மனுஷன் மனம் திரும்புறது இல்லை. அநேகர் பாருங்க பாவத்துல விழுந்திருக்கிறாங்க, பயங்கரமான மோசக்காரர்களா இருக்காங்க, கொலைகாரர், குடிகாரர்கள், கொள்ளைக்காரர்களா மாறுறதுக்கு காரணம் பாருங்க, அவங்களுக்கு தெரியாதனால அல்ல, அட்வைஸ் அவங்களுக்கு கிடைக்காதனால அல்ல. எது முக்கியமான விஷயம்னா கர்த்தருடைய வார்த்தையை இருதயத்தில் இராதபடி. பாருங்க, ஒரு விதைக்க விதைக்கிற ஒருவன் புறப்பட்டு போனான்னு சொல்லி ஆண்டவர் உவமை சொல்றாரு. விதைக்கும் பொழுது சில விதைகள் பாறையில விழுந்தது, சில விதைகள் வழி அருகே விழுந்தது, சில விதைகள் முள்ளுக்கள் உள்ள இடத்துல விழுந்தது, சில விதைகள் நல்ல இடத்துல விழுந்ததுன்னு சொல்லி நம்ம உவமானத்திலே பார்க்கிறோம். அப்போ அந்த வழியில விழுந்த விதைகளை அப்படியே பறவைகள் வந்து பொறுக்கிட்டு போயிடுச்சு. இந்த விதை என்பது தேவனுடைய வசனத்தை தான் சொல்லுது. இந்த வசனத்தை பாருங்க, அது வேலை செய்ய விடாதபடிக்கு தடை பண்ணுறதுக்கு பல காரியங்கள் இருக்கிறது. அப்போ நம்முடைய இருதயத்துல தேவனுடைய வசனம் இருக்குமானால் அது அவனை பாதுகாக்கும், கர்த்தருக்கு விரோதமாய் இராதபடிக்கு பாதுகாக்கும், இந்த சமுதாயத்துக்கு விரோதமாய் இராதபடிக்கு. ஒரு மனுஷன் நல்லவனா இருக்கணும், வல்லவனா இருக்கணும் நம்ம நினைக்கிறது உண்மைதான். ஆனா அது தானாய் நடப்பதா இல்லை. சோதனை அது தன்னால் ஒரு மனுஷன் நல்லவனா மாறிட்டான்னு சொல்ல முடியாது. மாற்றுறதுக்கு ஒரு ஆள் வேணும், ஒரு காரியம் அங்க இருக்கணும். சோதனை குடிகாரனுடைய பிள்ளைகள்லாம் குடிகாரனா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு படிச்சிருப்பாங்க சின்ன, ஐயோ எவ்வளவு. ஆனா சிலவங்க குடிகாரனா இருப்பாங்க, சிலவங்க இருக்க மாட்டாங்க. அது எங்க இருந்து வருகிறது என்று பார்த்தா கர்த்தருடைய வசனத்துல, வசனத்தின் இருதயத்துல வைத்திருப்பதனாலே. சின்ன பிள்ளைகளை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும் நல்ல வழிகளை. அந்த வார்த்தைகள், கர்த்தருடைய வார்த்தைகளை எங்க போட்டு வைக்கணும்னா தலையில போட்டு வைக்கணும், இருதயத்துல போட்டு வைக்கணும். இருதயத்துல இருந்தாதான் அது வேலை செய்யும். இருதயத்துல தான் ஒரு வார்த்தை வரணும். தலையில நிறைய இருக்கும், நிறைய படிச்சிருக்கேன் நிறைய படிச்சிருக்கேன், அந்த படிப்பெல்லாம் என்ன செய்யணும்? இருதயத்துக்கு வந்தாதான் அது வேலை செய்யும். அதே போலதான் இங்க சொல்லப்படுறது, உம்முடைய உமக்கு விரோதமாய் பாவம் செய்ய அப்படி உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்திருக்கிறேன். ஸ்டாக் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைத்திருக்கிறேன். யாரெல்லாம் வசனத்தை இருதயத்தில் வைத்திருக்கிறாங்களோ அவர்கள் தன்னை பாதுகாப்பார்கள், தன்னை சுற்றி இருக்கிற மக்களை பாதுகாப்பார்கள், தன் குடும்பத்தை பாதுகாப்பார்கள், தன்னுடைய பிள்ளைகளை பாதுகாப்பார்கள். ஏன்னா வசனம் தான் அந்த பிள்ளைகளை பாது. இந்த காலை வேளையில அருமையானவர்களே, உங்க குடும்பத்துல பெரிய பிரச்சனைகளா, குடும்பத்துல பிள்ளைகள் கீழ்ப்படியவில்லையா, பிள்ளைகள் இஷ்டம் போல போறாங்களா, உங்க சொல்லு வசனம் சொல்லப்பட்டிருக்கு, பாவம் செய்ய அப்படி வசனத்தை போட்டு கர்த்தருடைய வசனத்துக்கு பயப்படும் பயம் இருந்தால் அங்கே ஒரு பெரிய ஆசீர்வாதம். நான் தவறா போறேன் அப்படிங்கிறத சொல்றது எது தெரியுமா? மனசாட்சி சொல்லும். அந்த மனசாட்சியோடு இருக்கிறது யாருன்னா வசனம். அது முதல்ல போட்டது வசனம் சொல்லி, நீங்க முதல்ல போகாத, வசனம் சொல்லுது அப்படி போகக்கூடாதுன்னு சொல்லுது. ஒன்னா சங்கீதம் ஒண்ணு ஒண்ணு வாசிக்க, துன்மார்க்க ஆலோசனை நடவாமலும் பாவிகள் வழியில் இல்லாமலும் பரி பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் அப்படிங்கிற வசனத்தை என்ன சின்ன பிள்ளையிலே படிச்சிருந்தாச்சுன்னா என்ன செய்யும்? அந்த வசனங்களை பாதுகாக்கும். இந்த காலை வழியில அருமையானவர்களே, உங்க குடும்பத்துல ஏன் ஆசீர்வாதம் இல்லை, ஏன் பிள்ளைகள் கீழ்ப்படியாம தலைகள் பாருங்க. இன்னைக்கு எல்லா பிள்ளைகளை பெற்றோர்களை எல்லாரும் என்ன செய்யறாங்க? கஷ்டப்பட்டு வளர்த்த பெற்றோர்களை இன்றைக்கு அப்படியே ரோட்ல விட்டு போயிடுறாங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யல. பிள்ளைகள் ஏன் அப்படி இருக்காங்கன்னு சொன்னா தன் இருதயத்துல அவங்களுக்கு என்ன இல்லை? கர்த்தருடைய வசனம் இல்லை. தேவனுக்கு விரோதமான பாவம் செய்யாதபடிக்கு. எது தேவனுக்கு விரோதமான பாவம்? இதெல்லாம் செய்ய முடியா செய்யாதபடிக்கு நம்மை தடுப்பது என்ன? என்ன அது உள்ள இருக்கிற வசனம். ஏதேன் தோட்டத்துல கர்த்தருடைய வசனங்கள் இருக்கிறது வரையிலும் அவர்கள் கீழ்ப்படிந்து கர்த்தரோட வாக் பண்ணாங்க. வசனம் சொல்லுது, வாக் வித் காட். ஏனோக்கு என்ன பண்ண? வாக் வித் காட், கர்த்தரோடு நடந்தான். ஆதாம் கர்த்தரோடு நடந்தான். கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நடக்கும்போது நடந்தான். அப்ப எப்பொழுது கர்த்தருடைய வார்த்தையை விட்டுட்டு அங்கு வேறு ஒருவன் வந்தான், அவன் வார்த்தையை கேட்க ஆரம்பிச்சாங்களோ கர்த்தருடைய வார்த்தை போயிடுச்சு. இப்பொழுது அந்த வார்த்தை எப்ப இயேசு ஆண்டோட சொன்ன வார்த்தை நம்ம உள்ளத்துல இல்லையோ அப்பொழுது நம்ம ஆண்டவரை விட்டு தூரமா போயிடுவோம். அப்படி போகும்போது நடப்பது என்ன தெரியுமா? இந்த பயங்கரமான பாவங்கள், கொலைகள், கொள்ளைகள், இன்னைக்கு சமூகத்துக்கு விரோதமான குற்றம் சா குற்றச்சாட்டுகள், குற்றங்கள் ஏன் வருகிறது?
கர்த்தருக்கு விரோதமான காரியம். ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கும், தாயின் தகப்பனையும் கனம் பண்ணு, இந்த காரியங்களை செய், இதை செய்யாதுன்னு சொல்லி அதை பத்தி நடந்தால் அது வசனங்கள் இதயத்தில் இரு வைத்து வைப்போமானால் உங்கள் இதயத்தில் பிள்ளைகள் எழுத்து வைத்து வைப்பீங்களா? ஒரு பெரிய ஆசீர்வாதம். இந்த காலை வேளையிலே அது ஒப்பு கொடுங்க. நான் என் பிள்ளைகளுக்கு நல்ல வசனங்களை சொல்லிக் கொடுப்பேன், நல்ல வார்த்தைகள், ஆண்டவருடைய வார்த்தைகளை அந்த இதயத்தில் வைக்கும்படி. சின்ன வயசுல நாங்கள்லாம் அப்படித்தான் ப்ராக்டிஸ் பண்ணப்பட்டோம். இன்னைக்கு அப்புறம் சின்ன பிள்ளைகளை நல்ல வழி நடத்தும்படியாக புதுசா பா திருடனாய் பார்த்து திருந்த முடியாது. அநேக சொல்றான் பாட்டு பா திருடனாய் பார்த்து என்னை திருந்துறது, குடிகாரனாய் பார்த்து குடிக்க எப்படி விடுகிறது? ஒண்ணும் விடமாட்டான். ஒரு திருத்தத்துக்கு ஒரு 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 ப- ஒரு பலமுள்ள ஒரு வல்லமை வேணும், ஒரு வசனம் வேணும், ஒரு பவர் வேணும். அந்த பவர் தான் ஆண்டவர் இந்த காலையில் உங்களுக்கு கொடுப்பாரா, குடும்பத்துக்கு கொடுப்பாராக. என் குடும்பத்துக்காக நான் செபிக்கிறேன். கர்த்தர் உங்களை மாற்றுவாராக. பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய இருதயத்துல ஆண்டவரே உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடி உம்முடைய வசனத்தை இருதயத்துல வைத்து வைக்கிறதுக்கு உதவி செய்யும். உம்முடைய வார்த்தைகள் ஆண்டவரே அது மட்டும்தான் பாதுகாக்கும். வேற எல்லாம் பாதுகாப்பை ஆண்டவரே எங்களுக்கு இல்லை. உங்கள் வசனம் நடக்கும்போது நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம், விடுதலையோடு இருப்போம், ஆசீர்வாதமாய் இருப்போம், ஆ- ஆண்டவரே சந்தோஷமாய் இருப்போம். காரணம் உங்களுடைய பாதுகாப்பு உங்கள் வசனத்தை இருக்கிற ஸ்தோத்திரம். அதன்படி நடக்க உதவி செய்யும். நாங்கள் உலகத்திலே தேடிக்கொண்டிருக்கிறோம், எங்கே பாதுகாப்பு, நல்ல வழி எங்கே கிடைக்கும், எந்த வழியிலும் கிடைக்காது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள உதவி செய்யும். உங்களுடைய வசனத்தை எங்கள் இதயத்தில் வைத்து வைக்க உதவி செய்யுங்க. இரு வசனத்துக்கும் முக்கியத்துவம் கொடுக்கிற குடும்பங்களாய், பிள்ளைகளாய், வாலிபர்களாய் எங்களை மாற்றும்படி செபிக்கிறேன். ஆசீர்வாதம் தாழ்த்தி உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கும் இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே. காலை வேளையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். தொடர்ந்து வசனத்திற்கு வழி நடக்கிற அந்த இதயத்தில் வைத்து வைக்கிற காரியத்துல டெய்லி வசனத்தை வாசிங்கள், சொல்லிக் கொடுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்க முடியும். தொடர்ந்து லோகோஸ் வார்த்தைகளை பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தையின் மூலமாக சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.